பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். வீட்டின் பிரதான வாசலில் செருப்பு மற்றும் காலணிகளை கழற்றக்கூடாது. ஏனெனில் அது விநாயக பெருமானை அவமதித்து வீட்டிலேயே வசிப்பிடத்தை முடித்துவிடும். மேலும் வீட்டில் ராகுவின் தோஷம் அதிகரிப்பதால் இது மிகவும் அசுபமானது. வாசலுக்கு அருகில் செருப்புகள் மற்றும் காலணிகளை வைத்திருப்பது ராகு ஜாதகத்தில் மோசமான விளைவை காட்டுகிறது. இது தவிர வீட்டின் பிரதான கதவுக்கு முன்பாகவோ அல்லது பிரதான கதவை சுற்றியும் கூட செருப்புகளை கழற்றக்கூடாது என்றால் இதனால் ராகு மீது பழி சுமத்தப்பட்டு துரதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. வீட்டின் பிரதான வாசலில் செருப்பு மற்றும் காலணிகளை கழற்றினால் லக்ஷ்மி தேவியும் கோபப்படுவதோடு பொருளாதார நெருக்கடி பிறக்கத் தொடங்கும் என்று நம்பப்படுகிறது. வறுமையும் சூழ்ந்துள்ளது. காலணிகள் மற்றும் செருப்புகளை எப்போதும் வீட்டில் ஷூ ரேக்கில் வைக்க வேண்டும். செருப்புகள் மற்றும் காலணிகளை ஒருபோதும் தலைகீழாக கிடக்கக்கூடாது. அவற்றை உடனடியாக நிமிர்த்த வேண்டும். நீங்கள் விரும்பினால் ஷூ ரேக்கை வீட்டின் பிரதான கதவிலிருந்து சிறிது தூரத்தில் வைக்கலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.